ஆழ்வார் எம்பெருமானார் ஜியர் திருவடிகளே சரணம் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம் இன்று சித்திரை மாத சித்திரை நட்சத்திரம் இதிலே திருவவதாரம் பண்ணினவர்களான மூவர் ஆச்சாரிய அபிமானமே உத்தாரகம் என்னும் ஆச்சாரியன் திருவடிகளே சர்வமும் இன்று இருந்தவரான மதுரகவி ஆழ்வார் அனந்தாழ்வான் மற்றும் நடாதூர் அம்மாள் இவர்களினுடைய ஏற்றத்தையும் வைபவச் சுருக்கத்தையும் இன்று நாம் கூடியிருந்து அனுபவிக்க இருக்கின்றோம் ஸ்ரீ மதுரகவி ஆழ்வார் ஒரு மேஷே சித்தா சமத்பூதம் பாண்டியத்தே சேகநாம்சகம் श्री श्रीपरांगुसड्भक् मधुर कविमाश्रिएपरांगुसडक् मधुर कविमाश्रिए मधुर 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 कविमाश्रिए மதுரகவி ஆழ்வாரினுடைய ஆச்சாரியன் சுவாமி நம்மாழ்வார் இவருடைய ஸ்தலம் திருக்கோளூர் இவர் அருளி செய்த பிரபந்தம் கண்ணினுள் சிறுத்தாம்பு இவர் அருளிய பதினோரு பாசுரங்களும் சுவாமி நம்மாழ்வார் அவருடைய ஆச்சாரியனை பற்றியதே வேறு எந்த பெருமாளையும் இவர் மங்களாசாசனம் செய்யவில்லை சுவாமி நம்மாழ்வாரையே தெய்வமாக கொண்டார் அந்த பிரபந்தத்தினுடைய முதல் பாசுரம்தான் கண்ணினுண் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயின் என்னப்பனில் நன்னித்தென் குருகூர் நம்பி என்னக்கால் அன்னிக்கும் அமுதூரும் என் நாவுக்கே என்ன சொல்றார் இந்த பதினோரு பாசுரத்தினுடைய சாரார்த்தம் என்ன என்று கேட்டால் ஆச்சாரியனுடைய கைங்கரியமே பரமபதத்திலும் நமக்கு பேரு ஆகும் அதைப் பெறுவதற்கு உபாயம் என்ன வேறு ஏதாவது உபாயங்கள் உண்டான்னா அந்த ஆச்சாரியனுடைய அபிமானமே உபாயம் என்பதைத்தான் இந்த பிரபந்தத்திலே நமக்கு காட்டியிருக்கிறார் இந்த பிரபந்தத்தினுடைய அரியதான பெரிய சாரார்த்தமும் இதுவே ஆகும் சுவாமி மதுரகவி ஆழ்வாரை பற்றி பெரிய ஜீயர் உபதேச ரத்ன மாலையிலே இரு பாசுரங்கள் நமக்கு காட்டி கொடுக்கிறார் ஏறார் மதுரகவி இவ்வுலகில் வந்து உதித்த சீராரும் சித்திரையில் சித்திரை நாள் பாருலகில் மத்துள்ள ஆழ்வார்கள் வந்துதித்த நாள்களிலும் உத்ததமக்கு என்று நெஞ்சே ஓர் ஏறார் மதுரகவி ஏற்றமுடையவரான மதுரகவி இந்த உலகிலே வந்து அவதாரம் பண்ணிய நாள் என்னென்னு கேட்டா சித்திரை மாதத்திலே சித்திரை நட்சத்திரம் மற்ற ஆழ்வார்கள் வந்துதித்த நாள்களிலும் நாள்களை காட்டிலும் இந்த நாள் நமக்கு உற்றது என்று நெஞ்சே நீ ஓர் என்று தன் நெஞ்சப்பாற்று காட்டி கொடுக்கிறார் அடுத்ததாக வாய்த்த திருமந்திரத்தின் மத்தியமாம் பதம் போல் சீர்த்த மதுரகவி செய்கலை இப்போ திருமந்திர ரகசியத்ரயம்னு சொல்றோம் அப்படி திருமந்திரத்தினுடைய மத்தியமமான பதம் நமப்பதம்னு சொல்றோம் அந்த நமப்பதம் போல இருக்கக்கூடியது என்ன மதுரகவி ஆழ்வார் அருளி செய்ததான இந்த சிறுத்தாம்பே ஆகும் அதனால தான் சீர்த்த மதுரகவி ஷைக்கலை செய்த கலையான ஆன செடுத்தாம்பு ஆர்த்தபுகள் ஆரியர்கள் தாங்கள் அருளி செயல் நடுவே சேர்வித்தார் தாற்பயம் தேர்ந்து ஆரியர்கள் மற்றுள்ள ஆழ்வார்கள்லாம் தாங்கள் அருளி செய்ததான பிரபந்தங்களின் நடுவிலே இதை சேர்த்து கொண்டார்கள் நம பதம் மத்தியமாம் பதம் போல் என்று சொல்லக்கூடியதான இதை சேர்த்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்கிறோம் சுவாமி மதுரகவி ஆழ்வார் அவர் அருளி செய்ததான இந்த கண்ணினூர் சிறுத்தாம்பு என்கிற கிரந்தத்தை வைத்தே நமக்கு நாலாயிரம் கிட்டியது என்றே நாம் சொல்லலாம் ஆழ்வார்கள் காலத்துக்கு பிறகு மறைந்து போயிருந்த இந்த நாலாயிரம் என்கிற திவ்ய பிரபந்தம் அது கிடைப்பதற்கு வித்திட்டது இந்த கண்ணினூற்சிருத்தாம்பு என்கிற கிரந்தம் எப்படின்னு சொன்னால் நாதமுனிகள் நாத்தமுனிகள் என்கின்ற ஆச்சாரியர் ஆராவமுது என்கின்ற சொல்லை கேட்டு ஓர் ஆயிரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே இதை எப்படி பெறலாம் என்று குறுகூருக்கு வந்தபொழுதும் அங்கு இருக்கக்கூடியவர்கள்லாம் ஆழ்வார் அருளி செய்த சிறுத்தாம்பு மாத்திரமே நாங்கள் அறிந்திருக்கின்றோம் என்று சொல்ல பன்னீராயிரம் முறை இதை அனுசந்தித்தால் ஆழ்வார் பிரத்யக்ஷமாவார் நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம் என்று சொல்லி போந்தார்கள் அப்படி நாதமுனிகள் இந்த கண்ணினூர் சிறுத்தாவை பன்னீராயிரம் முறை உரு செய்ய ஆழ்வார் பிரத்யமாகி அத்தனையும் நாதமுனிகளுக்கு அருளி செய்தார் எப்படி மதுரகவி ஆழ்வாருக்கு அத்தனையும் எனக்கு நெஞ்சிலே நிற்கும்படிக்கு ஆழ்வாரே அருளினார் அனுகிரகம் பண்ணினார் என்று தன்னுடைய பாசுரத்திலே காட்டி கொடுக்கிறாரோ அதுபோலே நாதமுனிகளுக்கும் அருளினார் பின்னே நாதமுனிகளினுடைய காலத்திலே இது தேவகானத்திலே இசைக்கப்பட்டு திருக்கோவில்களிலெல்லாம் சேவிக்கப்பட்டு பிறகு நாலாயிரமாக வகுக்கப்பட்டு இன்றும் நாம் சேவிக்கும்படியாக இருக்கிறதுன்னு சொன்னால் இந்த சிறுத்தாம்பு என்கிற கிரந்தத்துக்கு ஏற்றம் என்று இப்படி ஒரு முறை ஒரு வகையாக நாம் இதனுடைய ஏற்றத்தையும் கொண்டாடலாம் கல்வி ஆழ்வாரோட வாழ்த்திருநாமம் சித்திரையில் சித்திரை நாள் சிறக்க வந்தோன் வாழியே திரு கோளூரவதரித்த செல்வனார் வாத்திரையில் சித்திரை நாள் சிறக்க வந்தோன் வாயே திரு செல்வனார் வாயே உத்திர கங்காதீர துயர் தவந்தோன் வா ஒ ஒளி கதிரோ தேர்கதிக்க உகந்து வந்தோன் வாழிய கங்காதீர துயர் தவந்தோன் வாழிய ஒளி கதிரோ தேர்குதிக்க உகந்து வந்தோன் வாழிய பக்தியோடு பதினும் பாடினான் வாழிய பரம்புதன் பற நின்று ான் வாழிய மதிமமா பரம்பொருளை வாழ்வித்தான் வாழிய மதுர கவி திருவடிகள் வழி வழிவாழியே ஏ மதுர கவி திருவடிகள் வாழியே வாழியே அடுத்ததாக சுவாமி அனந்தாழ்வான் சித்திரையிலே சித்திரை நட்சத்திரத்திலே திருவவதாரம் பண்ணினவார் அவரினுடைய ஏற்றத்தை காண்போம் அவரினுடைய தனியன்

ஸ்ரீரங்கப்பட்டினத்துக்கு மிக அருகில் இருக்கக்கூடியதான தேசம் இவர் அருளிய ஸ்தோத்திரம் ராமானுஜ சதுஸ்லோகி ஸ்ரீ வெங்கடாச்சல இத்திகாசமாலா கோதா சதுஸ்லோகி ஏந்த பெரும் கீர்த்தி ராமானுஷன் என்று தொடங்கக்கூடிய ராமானுஜன் உத்தந்தாதி தனியன் ஸ்ரீ வெங்கடாச்சல இத்திகாசமாலா என்னும் நூல் திருப்பதி தேவஸ்தானால் அச்சிடப்பட்டிருக்கிறது என்றும் நமக்கு கிடைக்கின்றது இவர் அருளிய தனியன் பெரும் பெருங்கீர்த்தி இராமானுஷ முனிதன் வாய்ந்த மலர்ப்பாதம் வணங்குகின்றேன் ஆய்ந்த பெரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெற என்கிற திருவாய்மொழி தனியனாகும் இவருக்கு அனந்தான் பிள்ளை என்கிற நாமம் ஏற்பட காரணம் என்ன பிரசித்தியான நாமம் எல்லோரும் அறிந்ததுதான் அறியாதவர்களுக்காக அடியே நீங்கள் எடுத்து சொல்றேன் புஷ்ப மண்டபம் அப்படின்னு சொல்லக்கூடியதான திருமலையிலே நித்தியவாசம் செய்து சிந்துபூ மகிழும் திருவேங்கடத்தானுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்பவர் எவரேனும் உண்டா அப்படின்னு எம்பெருமானார் ஒருநாள் இந்த சிந்துபூ மகிழும் திருவேங்கடம் என்று வரக்கூடிய பாசுரத்தின் போது கண்ணீர் சொரிந்து ஒருத்தரும் புஷ்ப கைங்கரியம் செய்பவர் இல்லையே அப்படின்னு நினைத்து வருந்தி தன்னுடைய காலக்ஷேப கோஷ்டியில் வினவினார் அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எம்பெருமானாருடைய பிரிவை நினைத்து வாய்ப்பேசாமல் இருந்தார்கள் எப்படி எம்பெருமானாரை நாம் பிரித்து இருப்பது அதனாலே ஒத்திரும் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லாமல் வாய்ப்பேசாமல் இருந்தார் இருந்தார்கள் ஆனால் ஒரு குரல் கேட்டது அடியேன் செல்கின்றேன் அடியேன் செல்கின்றேன் சுவாமி அப்படின்னு ஒரு குரல் கேட்க அது அனந்தன் உடனே அவர் நீரே ஆண் பிள்ளை என்று எம்பெருமானாரால் பாராட்டப்பட்டவர் அதனால் இந்த காரணத்தாலே இவர்கள் குலத்தவர்கள்லாம் இன்னும் அனந்தான் பிள்ளை அப்படிங்கிற பட்டத்தோடு விளங்குகின்றார்கள் சரி இது அனந்தான் பிள்ளைங்கிற திருநாமம் ஏற்பட காரணம் திருநாராயணப் பெருமாளும் அனந்தாழ்வானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன ஒரு ஏகாதசி அண்ணு அனந்தாழ்வான் திருநாராயண பெருமாளை செவிக்கும் பொழுது இந்த திருவேங்கடமுடையானை செவிக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்டாராம் உடனே திருநாராயணப் பெருமாள் திருவேங்கடமுடையானாக அவருக்கு காட்சி அளித்தாராம் திருவேங்கடமுடையான் திருமார்பில் இரண்டு தாயார்கள் உண்டே ஒரு தாயார் தானே இங்கு இருக்கிறார் என்று நினைத்தார் பின்னர் இரண்டு தாயார்களும் திருமார்பில் எழுந்தருளினார்கள் இப்படி ஒவ்வொரு ஏகாதசியிலும் திருநாராயணன் திருவேங்கடமுடையானாக இன்றும் சேவை சாதித்து வருகின்றார் இப்படி திருநாராயணப் பெருமாளுக்கும் அனந்தாழ்வானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் ஆண்டாளுக்கும் அனந்தாழ்வானுக்கும் என்ன சம்பந்தம்னு பார்த்தா புஷ்ப கைங்கரியத்திலே மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் அனந்தாழ்வான் அவர் ஆண்டாளை சேவிக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்றாராம் ஆண்டாள் நீராடிய திருக்குளத்திலே குளிக்கும்போது ஏதோ ஒரு பொருளை குளத்துக்குள்ளே தேடிக்கொண்டிருந்தாராம் சுவாமி என்ன தேடுகின்றீர்கள் என்று பக்கத்தில் இருந்தவர்கள்லாம் கேட்க ஆண்டாள் தேய்த்து கொண்ட மஞ்சள் கிழங்கு துண்டு ஏதாவது கிடைக்காதான்னு தேடிக்கொண்டிருக்கிறேன்னு சொன்னாராம் இப்படி ஆண்டாளினுடைய பெருமையை அணி அறிந்தவர் அதனாலே கோதா சதுர்ஸ்லோகின்னு சொல்லக்கூடியதான நான்கு நான்கு ஸ்லோகங்கள் கொண்டதை கோதைக்காக சமர்ப்பித்தார் திருவேங்கடமுடையான அனந்தாழ்வானை பற்றி அருளிய தனியன்கள் என்னன்னு பார்த்தா திருவேங்கடமுடையானை சேவிப்பதற்காக ஸ்ரீரங்கத்திலிருந்து வந்த வாத்ஸ்ய வரதாச்சாரியார் நடாதூர் அம்மாள் அடுத்தது இவரை பற்றி தான் சேவிக்க இருக்கிறோம் இப்படி இவர்கள்லாம் திருமலையில் ஏறும் பொழுது பசி தாங்காமல் வருந்தினார்களாம் அப்போது ஸ்ரீவைஷ்ணவ் ஸ்ரீ வைஷ்ணவ பிரம்மச்சாரி ஒருவர் கோவில் பிரசாதங்களை எல்லாம் அவர்களிடம் கொடுத்தார் அவர்களை அவர்கள் அவனை நீ யார் யாரப்பா நீ நீ யார் இப்படி பிரசாதத்தை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கறாயி நீ யார் என்று கேட்டாராம் கேட்டார்கள் அதுக்கு அவன் நான் அனந்தாழ்வானுடைய சிஷியன் என்று சொன்னானான் அதை கேட்டு அவர்கள் உன் ஆச்சாரியன் தனியனை சொல்லு பார்ப்போமே என்று கேட்க அவன் இந்த ரெண்டு தனியன்களை சொன்னானாம் உடனே அவர்களும் சந்தேகம் தீர்ந்து பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டார்கள் திருமலை சென்று அந்த விஷயத்தை அங்கிருந்தவர்களிடத்தெல்லாம் சொல்ல அனந்தாழ்வார் சொன்னார் தனக்கு அப்படி யாருமே ஒரு சிஷ்யர் கூட கிடையாது என்று சொல்ல அவர்கள் வந்தது திருவேங்கடமுடையானாகத்தான் இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டார்களாம் இன்றும் இந்த ரெண்டு தனியன்கள் சைவிக்கப்படுகின்றன அதுதான் இப்பொழுது பார்த்தோமே அகிலாத்ம குணாவாசம் அஜான திமிராபகம் ஆஸ்ரிதானாம் சுச்சரணம் வந்தே அனந்தாரிய தேசிக்கம் என்று ஸ்ரீமத்ராமானுஜாச்சாரிய ஸ்ரீபாத அம்போருகயம் சதுத்தமாங்கசந்தாரியம் அனந்தாரியம் அகம்பஜே என்று சொல்லக்கூடியதான தனியன் மற்றும் தனியன் யதீந்திரபாதாம்புஜசஞ்சரீக்கம் ஸ்ரீமத் தயாபாலதயைக்கபாத்திரம் ஸ்ரீவேங்கடேசாங்கிரி யுகாந்தரங்கம் நமாம் அனந்தாரியம் அனந்தகிருத்வகா என்று சொல்லக்கூடியதான தனியன்கள் அனந்தாழ்வானுடைய புருஷாகாரத்தால் மிளகாழ்வான் சொல்ல மோட்சமடைந்தது எப்படின்னு பார்த்தா மிளகாழ்வார் தனக்கு மோக்ஷம் வேண்டும் என்று எம்பெருமானை வேண்டிக்கொண்டபோது அவர் நீர் திருமலையிலே போய் திருவேங்கடமுடையானை வேண்டிக் கொள் என்று நியமனம் பண்ணாராம் அப்படி அங்கு சென்று பல நாள் வேண்டி கொண்டாலும் பெருமாள் அதற்கு செவி சாய்க்கவே இல்லை அப்போது இவர் அனந்தாழ்வானை செவித்து வேண்டிக்கொள்ள சரி அடியேன் தேவரீருக்காக வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு விண்ணப்பம் பண்ணாராம் அப்படியே நடக்க மறுநாள் எம்பெருமான் மிளகாழ்வானுக்கு மோட்ச சாம்ராஜ்யத்தை தந்தான் அப்படின்னு சரித்திரங்கள்லாம் சொல்கிறது அப்படி அனந்தாழ்வானினுடைய புருஷகாரத்தால் மிளகாழ்வான் மோட்சம் பெற்றார் அப்படின்னு சுவாமி அனந்தாழ்வானுக்கு ஏற்றம் அனந்தான் பிள்ளை வாழி திருநாமம் மலையில் வே கடவர்க்கு மாமனார் வாழியே மணி துழர்கோன் அனந்தன வந்து வாழியே உலகு கோர் தந்தமன உதிர்த்துள் போன் வாழிய உலகமுண்ட மாதிரியை உகந்துய்தான் வாழியே இலகு சித்திரை தன் சித்திரையோன் வாழிய எந்த எதிராஜர் இணையடியோன் வாழிய அழர் மேல் மங்கை திருவுக்கு அப்பார் வாழிய அனந்தாழ்வாம் திருப்படிகள் அனவரதம் வாளியே வாழியே வாழியே அடுத்ததாக நடாதூர் அம்மாள் வாத்ஸ்ய வரதாச்சாரியார் என்பவரினுடைய ஏற்றத்தை அனுபவிக்க இருக்கிறோம் இவருடைய தணியன் வந்தேகம் வரதாத்யந்தம் வஜ்ஜாபிஜன பூஷணம் மாமபி மாமபி இவருடைய திருநாமம் வாத்ஸ்ய வரதாச்சாரியார் நடாதூர் அம்மாள் இவருடைய பிதாமகர் நடாதூர் ஆழ்வான் இவருடைய அவதாரஸ்தலம் காஞ்சிபுரம் ஆச்சாரியர் எங்கள் ஆழ்வான் இவர் அருளிய கிரந்தம் தத்வசாரம் சரமோபாய சங்கிரகம் ஸ்ரீ பாஷ்யோபன்யாசம் உபோத்காதம் பிரமேயமாலை எதிராஜ விஜயபனம் சாராத்த சங்கிரகம் ஸ்லோகத்வயம் பிரதிவாதி பஞ்சகம் ரகசியமும் அருளி செய்திருக்கிறார் இவர் நடாதூராழ்வான் பேரார் ஆவார் நடாதூராழ்வான் இராமானுஷரின் சகோதரியின் குமாரர் இவர் ஸ்ரீபாதத்திலே ஸ்ருத பிரகாசிக்கப்பட்டார் கிடாம்பி அப்பில்லான் கிடாம்பி அப்பில்லான் ஸ்ரீபாதத்திலே தூப்பூல் பிள்ளை என்னும் வேதாந்தாச்சாரியார் நடாதூர் ஆழ்வான் இவரை தன்னுடைய சிஷ்யரை சிஷ்யரான எங்கள் ஆழ்வானை ஆசிரிக்கும்படிக்கு அனுப்பினார் இவர் அருளியுள்ள சோஸ்திரங்கள் ஸ்லோகத்வயம் கஜேந்திர மோட்சம் பரத்வாதி பஞ்சகம் என்று சொல்லக்கூடியதான ஸ்லோகங்கள் இவர் அருளியுள்ள எங்களாழ்வான் தனியன் ஸ்ரீவிஷ்ணுச்சித்த பத பங்கஜமாய சேத்தோ மம ஸ்பிருகே கிமதரேண நோ சேன்மீயேகரபாரதீனா கதம் பவிதுமதி வாக்விதேயா இவர் எங்களாழ்வான் சிஷியர்களிலே முதன்மையானவர் இவர் அருளிய தத்வசாரம் என்னும் கிரந்தத்தில் எங்களாழ்வானினுடைய பெருமையை கூறும் ஸ்ரீ விஷ்ணு சித்த என்று தொடங்கும் முதல் ஸ்லோகமே எங்கள் ஆழ்வானுக்கு தனியனாய் அமைந்திருக்கிறது இதைத்தான் இப்போது நாம் செவித்தது ஸ்ரீ விஷ்ணு சித்த பத சங்கமாய அப்படின்னு செய்வித்ததான ஸ்லோகம் நடாதூர் அம்மாளினுடைய வைபவ சுருக்கத்தை பார்ப்போம் இவர் காஞ்சிபுரத்தில் நடாதூர் ஆழ்வானுக்கு திருப்பேரானாக அவதாரம் பண்ணினார் இவர் தன்னுடைய பிதாமகரும் ஸ்ரீ பாஷ்ய சிம்ஹாசனாதி பதிகளிலே ஒருவருமான நடாதூர் ஆழ்வானிடத்தில் ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் கேட்க தொடங்கிய போது அகில புவன அப்படின்னு தொடங்கக்கூடிய ஸ்ரீ பாஷ்ய மங்கள ஸ்லோகத்தினுடைய விவரணத்திலேயே புவனன் எதற்காக சொல்ல வேண்டும் நிக்கில புவனன்னோ இல்லை சகல புவனோன்னு சொல்லக்கூடாதா எதற்காக அகில புவனன் சொல்ல வேண்டும் என்று கேட்டார் வயதானவர் நடாதூர் ஆழ்வான் வாலிபரான தன்னுடைய பேரனுக்கு தக்கபடி காலக்ஷேபம் சொல்லுவது தம்மாலே இயலாது அப்படின்னு முடிவு பண்ணி நீ திருவள்ளறைக்கு செல் அங்கு இருக்கக்கூடிய ஆழ்வான் இடத்துல ஸ்ரீபாஷிய காலக்ஷேபம் கேள் என்று நியமனம் பண்ணினார் அதனால காஞ்சிபுரத்திலிருந்து திருவள்ளறைக்கு வந்தார் திருவள்ளறைக்கு ஒரு நாள் வெளியாலையிலே வந்து சேர்ந்த இவர் எங்களாழ்வான் திருமாளிகை கதவை தட்டி அழைத்தார் முளிர்ந்து எங்கள் ஆழ்வான் யார் வந்திருப்பது அப்படின்னு கேட்க நடாதூர் அம்மாள் நான் தான் வந்திருக்கேன்னு பதில் சொன்னாராம் இதை உடனே கேட்ட எங்களாள்வான் நான் செத்து வாரும் அப்படின்னு கதவை திறக்காமலேயே பதில் சொல்லிவிட்டார் காஞ்சிபுரம் வந்து மறுபடியும் தன்னுடைய பித்தா மகரிடத்துல நடாதூர் அம்மாள் நடந்ததை சொன்னார் இதை கேட்ட நடாதூர் ஆழ்வான் பெரியோர்களிடத்திலே இப்படி பேசுவதாகாது அவர் கேட்டால் அழியேன் என்று பதில் சொல்ல வேண்டும்னு சொல்லி அனுப்பினாராம் அதன்படிக்கு இவர் மறுபடியும் எங்களாழ்வானிடத்திலே வந்து சொன்னார் எங்கள் இவரை தன்னுடைய சிஷியராக ஏற்றுக்கொண்டு பகவத் விஷயத்தை இவருக்கு அனுகிரகம் பண்ணினார் இதனால் எங்களாழ்வான் நடாதுகம்மாளுக்கு ஆச்சாரியன் ஆனார் அதன் காரணமாகவே எங்கள் அம்மாள் ஆச்சாரியன் என்றும் அழைக்கப்பட்டார் நடாதூர் அம்மாளும் இவரிடம் கேட்ட பகவத் விஷயத்தை தம்முடைய பல சிஷியர்களுக்கும் தேவபெருமாள் பெருமாள் சொல்லிக் கொடுத்தார் எங்கள் ஆழ்வானுக்கோ சரமதசை சரமதசையிலே செங்கமல நாச்சியார் அப்படிங்கிற பெண் மூலம் பிறந்த பேரனுக்கு வரதாச்சாரியார் அப்படிங்கிற திருடாமத்தையே இட்டு ஸ்வீகிருத புத்திரர் அதாவது ஸ்வீகாரம் பண்ணிக்கொண்டு புத்திரராக ஆக்கி கொண்டார் இவரை கொண்டுதான் நடாதூரம்மாள் எங்களாழ்வானுக்கு சரம எல்லாம் பண்ணினார்னு சொல்லப்படுறது இந்த வரதாச்சாரியாருக்கு இவர் சக்கல அர்த்தங்களும் கற்பித்தார் இப்படி வரதாச்சாரியார் பரம்பரை இன்னும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு வார்த்தாமாலையிலே ஒரு வார்த்தை இவரை பற்றி நூற்றி பதினெட்டு வார்த்தாமாலையினுடைய விவரணம் எம்பெருமானுடைய மருமகனான வரதவிஷ்ணு என்னும் திருநாமமுடைய நடாதூரம்மாள் தம் ஆச்சாரியர் விஷ்ணு என்னும் திருநாமமுடைய திருவள்ளரையில் எழுந்தருளி இருந்தவரான எங்களாழ்வான் திருவடிகளிலே அமர்ந்து சரமஸ்லோக அர்த்தங்களை கேட்டு வரும்போது எல்லா உபாயங்களையும் வாசனையோடே விட்டே என்னை பற்ற வேண்டும் என்கின்றான் எம்பெருமான் என்று அருளி செய்தார் எங்களாழ்வான் எல்லா உபாயங்களையும் வாசனையோடு முத்தவும் விட்டு வீடுமின் முத்தவும் சொல்றது போலே முத்தவும் விட்டு பத்த பற்றுவதை பற்ற வேண்டும் என்றான் எம்பெருமான் என்பதை அருளி செய்தார் ஆழ்வான் இவருக்கு இதை கேட்ட அம்மாள் தானே சாஸ்திரங்களில் விதித்த எல்லா உபாயங்களையும் விட சொல்வது ஈஸ்வரனுக்கு இப்படி ஒரு சுவாதந்திரியமா அப்படின்னு ஆச்சரியப்பட்டார் இதற்கு அத்தியந்த பரதந்திரனான இந்த சேத்தனனுடைய ஸ்வரூபத்துக்கு பொருந்தியதை விடை விட சொன்னால் அன்றோ நீர் இப்படி ஆச்சரியப்பட வேண்டும் இவனுடைய அத்தியந்த பாரதந்திரிய ஸ்வரூபத்துக்கு பொருந்தாத உபாயங்களைத்தானே எம் பெருமான் விட சொல்கிறான் பின்னா இதில் ஆச்சரியப்படுறதற்கு என்ன இருக்கு ஆகவே ஈஸ்வரன் தன்னுடைய சுவாதந்திரியத்தாலே இவற்றை விட சொல்லவில்லை சேத்தனருடைய ஸ்வரூபத்துக்கு பொருந்தாது என்பதனாலே அந்த காரணத்தினாலே விட சொல்கின்றான் அதனாலே நீர் சொன்ன இந்த வார்த்தை சரியில்லை என்று எங்களாழ்வான் இவருக்கு பதிலும் சொன்னார் இப்படி இந்த விஷயங்கள் எல்லாம் புத்தூர் சுவாமி வெளியிட்டிருக்கக்கூடிய ஆச்சாரிய வைபவ மஞ்சரியிலிருந்து சில விஷயங்களை இங்கே நாம் இன்று குடியிருந்து அனுபவிக்கும்படியான பாக்கியம் திருநாமம் சுடகுட விஷ்ணு சேதன் சுடரடி யோன் வாயே சுத்த விஷ்ணு சேதன் சுடரடி ஒன் வாயே சூத பிரகாசிகை சொல்லி வைத்தோன் வாய சூத பிரகாசாயை சொல்லி வைத்தோன் வா பிரமேயத்தில் தரம் மறந்தோன் வாழையே தடுவா பிரமேயத்தில் தர மறிந்தோன் வாழையே புத்தி மிகு சாரா துஷிய தோன்வாயே புத்தி மிகு சாரா துஷிய தோன்வாயிங்க புகை பாடிய பொருளை புதற்களி போன் வாயே புகைப்படிய பொருளை புதற்களி போன் வாயையே சித்திரைய சித்திரை நாள் கச்சி வந்தோன் வாயே சீரரும் அம்மாதன் சேவடிகள் வாழையே சீராரும் அம்மாடன் சேவடிகள் வாய் இப்படி மதுரகவி ஆழ்வாரை போலேயும் சுவாமி அனந்தாழ்வான் போலேயும் நடாதூரம்மாள் போலேயும் ஆச்சாரியர்களிடத்திலே பக்தி வளர இவர்களினுடைய திருவடி தாமரைகளை நாம் என்றும் ஸ்மரித்திருப்போமாக ஸ்ரீதளவாவது நமக்கு ஆச்சாரியனிடத்திலே பிரேமையும் அத்தியவசாயமும் பக்தியும் வளருவதற்கு இவர்களே நமக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று பிரார்த்திப்போம் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம் மதுரகவி ஆழ்வார் அனந்தாழ்வான் நடாதூரம்மாள் திருவடிகளே சரணம் அடியேன்